ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் சூப்பரான மீன் குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மீன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது சூடானதும் ஒரு டீஸ்பூன் வெந்தயம், அப்புறம் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். நான் ஒரு கூடு பூண்டு அதை வந்து உரித்து இந்த மாதிரி நீளவாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இது கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆனதும் ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக வதங்கி வந்துருச்சு. இதில் வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள், அது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலையே நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க. மிளகாத்தூள் சேர்த்துட்டு ஒரு நாலு தக்காளியை மிக்சியில் இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம வதக்கிக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இந்த குழம்பு செய்கிறது ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தக்காளி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வரட்டும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் காம்பு மட்டும் கிள்ளி ஒரு அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா நம்ம இந்த மாதிரி காம்பு மட்டும் கிள்ளி சேர்க்கறதுனால குழம்பு நல்லா க வாசனையாக இருக்கும், கம கமன்னு. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வந்துருச்சு. ஒரு கொய்யாப்பழ அளவு சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு மூணு கப் தண்ணி அந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். குழம்பு நல்லா கொதி வந்துட்டுருக்கு, லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நான் வந்து ஒரு மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நம்ம மீன் குழம்புல மாங்காய் போட்டு செய்யும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மாங்காய் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம கிளறிக்கலாம். இப்போ நான் ஒரு கிலோ மீன் எடுத்து வச்சுருக்கேன். தலை, வால் அந்த பகுதியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், அதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
மீன் சேர்த்துட்டு நம்ம போட்டு கரண்டி போட்டு அப்படியே கிளறக்கூடாது. லைட்டாக இந்த மீன் வந்து குழம்புக்குள்ளே நல்லா டிப் ஆகணும். அந்தளவுக்கு இந்த மாதிரி அமர்த்தி விடுங்க. நம்ம மீன் சேர்த்துட்டு அப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சே குழம்ப கொதிக்க விடுங்க. மீன்லாம் நல்லா வெந்து உப்பு காரம்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மீன் நல்லா டேஸ்ட்டாக. இப்போ இது வந்து ஒரு பத்து நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. இப்போ நான் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு இதை மூடி போட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு நம்ம எடுத்தோன்னா நம்ம மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.